Any summer holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
Modi 10 தடவை இல்ல, 100 தடவை இல்ல, தமிழகத்திலே தம் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நடந்தே சென்றாலும் இந்த தமிழகத்தை நீ கைப்பற்ற முடியாது. அண்ணா திமுக உனக்கு துரோகம் செய்தது சொல்றவன் அப்ப ஏன் வெளியே வெளியே காலையில 5:30 மணி வரைக்கும் பேசுற, 6:30 மணிக்கு அந்த ஆட்டுக்குட்டியை வாசல் உனக்கு பொட்டி ஒண்ணா வாங்கிட்டு போ. நாங்க என்ன பங்கா கேட்கிறோம், நீ எங்க கொடுக்க போற? உங்க கட்சிக்காரனுக்கே அந்த பங்கு கொடுக்க போறது இல்லை. ஆனா வீட்லயே அவ்வளவு பேர் இருக்கிறாங்க, நான் என்ன பண்றேன்? அது ஒரு பல்கலைக்கழகம். இன்றைக்கு தேர்தல் நேற்று திருச்சியில் நடைபெற்ற வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலே நம்முடைய கழக பொதுச் செயலாளர் சொல்லியது போல போட்டி என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணிக்கும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணிக்கும் தான் என்று சொன்னார். அதுதான் உண்மை. தமிழகத்தை பொறுத்தவரை நேற்றும் சரி, இன்றைக்கும் சரி, என்றைக்கும் சரி, நமக்கு எதிரி என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
ஃபோன் பண்ணி பக்கத்தில் சொல்லுங்க.
இந்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டதே திமுக ஒரு தீய சக்தி, கருணாநிதி ஒரு தீய சக்தி.
அவர் அந்த பாட்டில் ஃபோன் பண்ணுங்க. ரிப்போர்ட்டர் ஃபோன் பண்ணேன். நான் இங்கே ஸ்டேஷன் டேபிள் மேலே நிற்கிறேன். அவர்.
அந்த திமுக அழிக்கப்பட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திலே தொடங்கப்பட்ட இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்பப்போ வருவாங்க, ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு பூச்சாண்டி ஒரு யாராவது வருவாங்க, வைகோ வருவார், யாராவது வருவாங்க. நாம தான் மாற்று, நாம தான் அடுத்த ஆட்சி சொன்னவங்க அடுத்த ஒரு தேர்தலுக்குள்ளே அவங்க காணாமல் போயிடுவாங்க. இன்னைக்கு புதுசா ஒண்ணு வந்திருக்கு. யாரது? ஆடு மாடு மேய்க்கிறவங்க இன்னைக்கு நான் தான் ஆட்சி கொண்டு வந்தோம், நான் தான் முதலமைச்சர் சொல்றோம். வாயை திறந்தா புள்ளி குத்தலாம். வாட்ஸ்அப்லயே கட்சி நடத்துறோம், வாட்ஸ்அப்லயே ஓட்டு போடுவாங்க, பேஸ்புக்லயே அவங்க ஓட்டு போடுவாங்க. அவர் சொல்றாங்க, நீ ஊருக்கே ராஜாவாக இருந்தாலும் இங்க தமிழக பூஜா. Modi 10 தடவை இல்ல, 100 தடவை இல்ல, தமிழகத்திலே தம் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நடந்தே சென்றாலும் இந்த தமிழகத்தை நீ கைப்பற்ற முடியாது.
அவர் சொல்றார், அதை நம்பி இன்றைக்கு தேர்தலுக்கு தேர்தல் புதுசா கோஷம் இருப்பாங்க. தேர்தலுக்கு தேர்தல் அதிகமாக வராது நமக்கு நல்லா தெரியும். ஆனா தேர்தலுக்கு தேர்தல் இப்ப புதுசா கோஷம் சொல்றாங்க, தேசிய தமிழ் நலன். என்ன தேசிய நலனை பார்த்துட்டாரு? என்ன தமிழ் நலன் எங்க சாதிச்சாங்க? இன்னைக்கு தேசியத்துல இந்தியா நிலைமை என்ன? இந்தியாவுடைய நிலைமை என்ன? இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய நிலைமை என்ன? இன்னைக்கு 10 ஆண்டு காலம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி, 3 ஆண்டு காலம் இங்கே திமுக ஆட்சி. மக்கள் நல்லா இருக்காங்களா? சந்தோஷமா இருக்காங்களா? பாரதிய ஜனதா கட்சி கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றிருக்கிறதா? திமுக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கிறதா? Modi சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கிறாரா? ஸ்டாலின் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கிறாரா? ஆனா ரெண்டு பேரும் பாரு சண்டை போடுற மாதிரி காட்டுவாங்க. இந்த ரோட்ல இந்த கீரியும் பாம்பு சண்டை போடுற மாதிரி பார்த்திருப்பீங்க. என்னைக்கா சண்டை போடுறதா? இன்றைக்கு 2021 சட்டமன்ற தேர்தலில் நாம் வெற்றி பெற்றிருக்க வேண்டிய தேர்தல், அந்த தேர்தலுக்கு தோல்விக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. அதுல ஒரு காரணம் நம்ம ஊர். யாரு எப்படி பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்துதான் சிறுபான்மை வாக்குகளை நாம் இழந்தோமோ, அதே போன்று இன்றைக்கு இந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நாம் அன்றைக்கு இணைந்துதான் பல்வேறு தரப்பினுடைய எதிர்ப்புகளை நாம் ஏற்க வேண்டிய நிலைமை இருந்தாலும் நாம் அவருடைய கோரிக்கைகளாம் ஏற்று நாம் கூட்டணி தர்மத்தை நாம் கடைபிடித்தோம். இங்கே சில விஷயங்களை தேமுதிக மாவட்ட செயலாளர் சொன்னார், ஆனா நான் சொல்ல விரும்பல. அவர்களை போல சாப்பிட்டு விட்டு சாப்பிட்ட கையை நனைக்கிறதுக்கு முன்னாடியே துரோகத்தை நஞ்சை கக்குகிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் இல்லை. ஏன் தோல்வி அடைந்து கொண்டது? சாதாரண தொண்டன் என்று மக்களுக்கு தெரியும் என்ன நடந்தது என்பது. ஆனால் அதையெல்லாம் நாம் பேசல, நாகரிகம் கருதி எதையுமே பேசல. ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை? நீ எங்க வேணாலும் கூட்டணி, அதுதான் தெரியும், உலகத்துக்கே தெரியுமே. தேர்தல் வந்தால் கடையை விரிப்பீங்க, ஏலம் விடுவீங்க, ஹையஸ்ட் பிட்டு எங்க போதோ அது உங்களுடைய சுதந்திரம், உங்களுடைய உரிமை, நம்ம அதுல யாரும் தலையிடல. ஆனால் பழியை ஏன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போடுறோம்? அப்ப ஏன் வெளியே வெளியே அதிமுக காரங்க பேசணும்? அதிமுக உனக்கு துரோகம் செய்து சொல்றவன் அப்ப ஏன் வெளியே வெளியே காலையில 5:30 மணி வரைக்கும் பேசுற, 6:30 மணிக்கு அண்ணன் ஆட்டுக்குட்டியை வர சொல்ற? 5:30 மணிக்கு போன் பண்ணி வராதீங்க, வருத்தப்படாதீங்க. ஏன் பேசுற? இப்ப நாங்க இதெல்லாம் பேச மாட்டோமா? இதெல்லாம் நாங்க சொல்லணும். நாங்க தான் உங்களுக்கு நல்லது செய்யல சொல்ற, ரைட்டு. யார் சொல்றது? இந்த கட்சி. இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் எத்தனை கிராமம் இருக்குதுன்னு கூட தெரியாது, எத்தனை கிளை இருக்குன்னு கூட தெரியாது. அவர் இந்த கட்சியினுடைய தலைவர் அன்புமணி சொல்றாரு, அவர் தான் சொல்றாரு, தெரியுமா சொல்லுகிறார். ஆகவே நீங்க எங்கே வேணுமானாலும் போங்க, யாரோட வேணாலும் கூட்டணி வைத்துக் கொள்ளுங்கள், எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஆனால் எங்களுடைய இழப்பையும் தாங்கிக் கொண்டு உங்களுடைய கோரிக்கை ஏற்று அந்த சமுதாய மக்களுக்கு கொடுத்த அந்த சலுகையை கொச்சப்படுத்தாதீர்கள், வியாபாரப்படுத்தாதீர்கள், ஏமாற்றாதீர்கள். உனக்கு பொட்டி ஒண்ணா வாங்கிட்டு போ. நாங்க என்ன பங்கா கேட்கிறோம்? நீ எங்க கொடுக்க போற? உங்க கட்சிக்காரனுக்கே அந்த பங்கு கொடுக்க போறது இல்லை. ஆனா வீட்லயே அவ்வளவு பேர் இருக்கிறாங்க, நான் என்ன பண்றேன்? அது ஒரு பல்கலைக்கழகம், ஒண்ணும் வராது. இது தனியார் பல்கலைக்கழகம். அரசு பல்கலைக்கழகம்னாலும் கொஞ்சம் பரவாயில்ல, அது ஒரு தனியார் பல்கலைக்கழகம். ஆகவே இந்த நேரத்தில் இந்த தேர்தலிலே நாம் மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டிய கட்டாயத்தை நாம் இருக்கின்றோம்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.